வீர மரணம் அடைந்த அண்ணன்மார்களின் அண்ணன்மார்களுக்கு சின்னண்ணன் பெரியண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாகவும் அந்த அருமை தங்காள் தன்னுடைய அண்ணன் மீது பாசம் வைத்து அந்த போர்க்களத்திலே மாண்டபின் மீண்டு எழுந்து வர வேண்டும், என்னிடம் பொல்லாத சொப்பனத்தை கண்டும் நீங்கள் சென்று விட்டீர்களே என்று அழுது புலம்பும் பொழுது அந்த பெரிய காண்டி தாய் தன்னுடைய தவத்தை துறந்து மாண்டவர்கள் மீண்டெழுந்தால் இந்த மண்ணுலகம் தாங்காது, எனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்களை வீர போரிலே வீர மரணம் அடைந்தவர்களை அந்த வீர தெய்வமாக வணங்கி நமது அருமை தங்காள் புலம்பும் விதமாகவும் அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாகவும் இப்பொழுது தங்காள் புலம்பல் பாடலாக படுகள பாடல். அண்ணா உங்களுக்கு கத்தி வரவும் இல்லை, தம்பி குமாரசங்கா, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே உங்களுக்கு ஒரு காயம் தைக்கவில்லை.
என் புறவி சின்னண்ணங்காராளா சிரிக்கா திருமுகமே.
அண்ணா உங்களுக்கு ஈட்டி வரவும் இல்லை, ஹரதம்பி குமாரசங்கா, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே உங்களுக்கு எதிர்காயம் தைக்கவில்லை.
வளர்த்த எந்தாயே பெரிய காண்டி, எங்க என் புறவி அண்ணர்கள் எங்கே அம்மா, என் புறவி அண்ணர்கள் எங்கே அம்மா.
அண்ணா உங்களுக்கு அழக எழுதினவே தம்பி குமாரசங்கா, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே உங்களுக்கு ஆயிசை எழுதலையோ.
என் புறவி சின்னண்ணா நான் கூட போற கிளியோ, நான் கூட்டு பாலும் களியோ, அண்ணா நான் சேர போற கிளியோ, நான் செல்வா பாலும் கிளியோ.
அண்ணா உங்களுக்கு வடிவை எழுதினவே தம்பி குமாரசங்கா, அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அண்ணம் பெண் பெருமாதேவியரே உங்களுக்கு வாழ்நாளை எழுதலையோ.
என் புறவி சங்கரண்ணா நீங்க ஈட்டி கையில் எடுத்தா அந்த எதிர்த்தவனா பின்தாங்க, ஆனா நீங்க கத்தி கையில் எடுத்தா அந்த கடத்தவன பின்தாங்க.
அண்ணா எங்கேயோ செம்மானோ தம்பி குமாரசங்கா, அந்த பச்சை மலை காடு வகையாளி சீமையிலே நான் இடுவென்று நான் இருந்தேன்.
அண்ணா நீங்க வேட்டை செய்கலையே, நீங்க வீடு வந்து சேரலையே. அண்ணா நீங்க சண்டை செய்கலையே, நீங்க சமுக்கம் வந்து சேரலையே.
அண்ணா தப்பாமல் வானமதே அட எங்கண்ணா என் பிறப்பே, அந்த பச்சை மலை காடு பகையாளி சீமையிலே உங்கள் தலையில் வீழுந்ததண்ணா.
அண்ணா உங்களை பரமஞ்சபிச்சானோ, அந்த பழிகாரன் சாச்சானோ.
அண்ணா நீங்க பூமியில் மாண்டிருந்தா எங்கண்ணா என் பிறப்பே, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே பூமியோ பஞ்சுமெத்தே பூலோகம் பஞ்சுமெத்தே.
அண்ணா நீங்க மாரளவு ரத்தத்திலே அடைய முரவி சங்கரண்ணா அந்த பொல்லாத வெட்டுவனே நீங்க மண்டியிட்டு வெட்டினீங்க, மண்டியிட்டு வெட்டினீங்க.
அண்ணா நீங்க கத்தி கையில் எடுத்தா அடக்கார எங்கண்ணா அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே கனத்தவரை விந்தாங்க.
அண்ணா நீங்க மாண்டு மடிஞ்சீங்களோ, நீங்க மண்ணுலகம் சேர்ந்தீங்களோ. அண்ணா நீங்க செத்து மடிந்தீங்களோ, நீங்க சிவலோகம் போனீங்களோ.
அண்ணா நீங்க ஈட்டி கையில் எடுத்தா அட சின்னண்ணா என் பிறப்பே, அந்த பச்சை மலைக்காடு வகையாளி சீமையிலே அந்த கருத்தவரை விந்தாங்க.
நீங்க கணுக்காலு ரத்தத்திலே அடைய புரவி சங்கரண்ணா அந்த பொல்லாத வெட்டுவனே கை தட்டி வெட்டினீங்க, கை தட்டி வெட்டினீங்க.
அண்ணா உங்களுக்கு திருஷ்டியோ பொல்லாதே அட சின்னண்ணா என் பிறப்பே, அந்த பச்சை மலைக்காடு வகையாளி சீமையிலே நீங்கள் திடுக்கென்றே எழுந்திருங்கள்.
அண்ணா நீங்க திருக்கென்று எழுந்திருங்கண்ணா, அண்ணா நீங்க குதித்தெழுந்து வாருங்கண்ணா.
அண்ணா உங்களுக்கு கண் திருஷ்டியோ பொல்லாதே அரவண போன பாதகரே, அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் கடுகென்றே எழுந்திருங்கள்.
ரவி சங்கரண்ணா நீங்க மாண்டு மடிச்சீங்களோ, இந்த மண்ணுலகம் சேர்ந்தீங்களோ. அண்ணா நீங்க செத்து மடிந்தீங்களோ, நீங்க சிவலோகம் சேர்ந்தீங்களோ.
தேங்காய்க்கு மூணு கண்ணு, தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்கு மூணு பக்கா, எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா பொன்னரச்ச பாடு வாத்து பொன்னர் என்ன பேரு வச்சா சங்கரச்ச பாடு வாத்து சங்கர் என்ன பேரு வச்சா அந்த நிலாவ கை காட்டி அந்த நிலாவ கை காட்டி அரக்காணின்னு பேரு வச்சா அந்த கானகத்திலே அந்த கானகத்திலே காக்கா பறக்காது, குருவி நாட்டாது, சிட்டு பறக்காது, சிறுகுருவி நாட்டாது. அந்த தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரையாக்கு மூணு மக்கா. பொன்னரச்சு பாடு பார்த்து பொன்னரன்னு பேரு வச்சு சங்கரச்சு பாடு பார்த்து சங்கரன்னு பேரு வச்சு அந்த ஆசை தங்கச்சிக்கு என் ஆசை தங்கச்சிக்கு மனக்காணின்னு பேரு வச்சு அந்த குதித்தோட்டம் குதிரை மீது அந்த குதித்தோட்டம் குதிரை மீது அவன் ஏறினாரே எங்கண்ண எடுத்தடிச்சா பொன் சொல்லுங்க சாடினாரே எங்கண்ண சாஞ்சடிச்சா பொன் சொல்லுங்க. அந்த கானகத்திலே பறக்காது, குருவி நாட்டாது, சிட்டு பறக்காது, குருவி நாட்டாது. வீரமலை வீரமலை வெண்மலை, வீரமலை வெண்மலையை விட்டு எங்க அண்ணன்மார்கள் போருக்கு போகும் போது வீரமலை வெண்மலையை விட்டு எங்க அண்ணன்மார்கள் போருக்கு போகும் போது இடுப்பிலே இடை சூரியா சிங்கமுக கேடயத்தை எங்க பெரிய அண்ணன் கையில் எடுத்து தங்கமுக கேடயத்தை எங்க சின்ன அண்ணன் கையில் எடுத்து குதித்தோட்டும் குதிரை மீது குதித்தோட்டும் குதிரை மீது அதை ஏறினாரே எங்கண்ண எடுத்தடிச்சார் பொன் சொல்லுங்க சாட்டினாரே எங்கண்ண சாஞ்சடிச்சார் பொன் சொல்லுங்க. நீலா குதிரையது ஆனா பறக்கும் போது நீலா குதிரையது ஆனா பறக்கும் போது அண்டமெல்லாம் கிட்டுக்கிட்டுங்க ஆகாசம் தூள் பறக்க பூமியெல்லாம் நடு நடுங்க பூலோகம் தத்தளிக்க எங்க காராள சாமி எங்க காராள சாமி போருக்கு போகும் போது போருக்கு போகும் போது கண்ணு சிவக்கு தட்டா கோபமாகு தட்டா மீச துடிக்கு தட்டா கோபமாகு தட்டா எங்க காராள சாமிக்கு கண்ணு சிவக்கு தட்டா கோபமாகு தட்டா மீச துடிக்கு தட்டா மீன் கோபமாகு தட்டா ஆண்டமெல்லாம் கிட்டுக்கிட்டுங்க ஆகாசம் தூள் பறக்க பூமியெல்லாம் நடு நடுங்க பூலோகம் தத்தளிக்க அந்த கத்தி கையில் எடுத்து அந்த கத்தி கையில் எடுத்து அந்த கருத்த படைய பின்தள்ளி அந்த ஈட்டி கையில் எடுத்து அந்த எதிர்த்த படைய பின்தள்ளி எங்க காராள சாமி போருக்கு போகும்போது கூட்டத்திலே நீ இருக்க குதித்தோட்டி வரும் ஐயா தான் நான் நினைக்க அட விளையாடி வாரும் ஐயா, அட பாடித்தான் நான் நினைக்க, அட பாய் தோண்டி வாரும் ஐயா, சாமிக்கு கண்ணு துடிக்குதடா, அட கடுகோபம் ஆகுதடா, அட மீச துடிக்குதடா, அட மின் கோபம் ஆகுதடா. அந்த உரை வடா கத்தியை எடுத்து வா படுகளத்துக்கு. உங்களுக்கு திஷ்டியோ உள்ளாதே அட தம்பி குமாரசங்கா, அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் திடுக்கென்றே எழுந்திருங்கள்.
அண்ணா எங்கேயோ செம்மானோ அண்ணா இடருந்தே நான் இருந்தேன், அந்த தப்பாமல் வாதம் அதே தலையில் விழுந்ததண்ணா.
அண்ணா உங்களுக்கு கண் திருஷ்டியோ உள்ளாதே அட தம்பி குமாரசங்கா, அந்த பச்சை மலக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் கடுகெனவே எழுந்திருங்கள்.
அண்ணா நீங்க திடுக்கென்று எழுந்திருங்கண்ணா, அண்ணா நீங்க திடுக்கென்று எழுங்கண்ணா.
ஏய், அதை எங்க வச்சிருக்கிறியா? அங்க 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 சாமி வந்துடுது போ. எங்க? அதான்.
அண்ணா நீங்க திடுக்கென்று எழுங்கண்ணா, அண்ணா நீங்க திடுக்கென்று எழுங்கண்ணா.